அவர் பார்த்துக்காரு, நான் என்னுடைய மூளையை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி உக்காந்துருந்தேன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்ற ஒரு மிகச்சிறந்த கருத்து. சூழ்நிலையை உருவாக்குறது தான் கடவுள் செய்வார் தவிர உன் பக்கத்தில் வந்து உக்காந்து ஹெல்ப் பண்ண மாட்டார். சூழ்நிலையை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நம்மளுடைய கருத்துக்கள்னு சொல்லி சொன்னார். வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த அரங்கத்தில் இன்னொரு பெரிய நான் பேசுறதுக்கு மட்டும் கற்றுக்கிறது இல்லை, பேச்சை குறைவாக பேசுறதுக்கும் கற்றுக்கலாம். ஐந்து நிமிடம்னு ஒன்று போட்டிருக்கோம். நிறைய பேசுகிறவங்க கருத்தை மட்டும் பதிவு பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பதிவு வைக்க முடியுமானா அதுக்கு பயிற்சி இங்கே தான் கிடைக்கும். ஒரு மணி நேரம் பேசுவேன், எனக்கு பயிற்சி கிடையாது, பயிற்சிக்காக தான் வந்து ஒரு மணி நேரம் பேசுவேன், ரெண்டு மணி நேரம் பேசுவேன்.
ஆனால் இவருக்கு மட்டும் பயிற்சி இல்லை. இவர் பத்து நிமிஷம் கூட பேசுறாரு.
பேசுறதை குறைச்சி ஒரு மணி நேரம் கருத்தை வந்து ரெண்டு நிமிஷத்தில் சொல்லி இப்போ எஸ்ஐல கூட வரும். சின்னது இன்சு கொடுத்துவாங்க, ரெண்டு பக்கத்துக்கு எழுதுன்னுவாங்க. இன்னொன்று ரெண்டு பக்கத்துக்கு கொடுத்துட்டு கால் பக்கமாக சுருக்கி வரைகன்னு ஒன்று ஒன்று வரும்.
நீங்கள் பேசுனீங்களா?
அந்த மாதிரி இந்த அமைப்பில் வந்தால் ரெண்டு பயிற்சியும் இருக்கும்.
இன்னொரு வாட்டி பேசு.
பேச தெரியாதுன்னு பேச வைக்கிறதுக்கும் பயிற்சி இருக்குது. நல்லா பேசுனா கருத்தை மட்டும் குறைந்த நேரத்தில் சொல்கிறதுக்கு இது ஒரு பயிற்சியாக அமையுது. அதுவும் ஃப்ரீயாக கிடைக்குது. ஃப்ரீனா மட்டமாக நினைக்கிறாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு நேரம் கிடைச்ச போது வந்தால் போதும். அது நம்மளுடைய ஃப்ரீடத்தில் கை வைக்காமல் இஷ்டப்பட்ட நேரத்தில் வந்து இஷ்டப்பட்ட நேரத்தில் போயிட்டு நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு இந்த ஒரு அமைப்பு ரொம்ப பயன்படுது.
ஐயா பேசுவார் திருப்பி.
ஐயா பேசிட்டாரு, இன்னொரு வாட்டி பேசுறேன்.
இல்லை திருப்பி நான் ஒரு வாட்டி பேசணும் சரி நேரம்.
நான் ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு அப்புறம் ஒரு குட்டி கதை.
ஆ அது சொல்லுங்க.
ஒரு முட்டாள் பணக்காரன் ஒருத்தன் தான். முட்டா பையன், பணக்காரன், ரொம்ப பணக்காரன், எல்லாம் அதிகாரம் இருக்குது, ஆட்சி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவன் வந்து ரெண்டு பூனைக்குட்டி வளர்த்தான். ரொம்ப ஆசையாக வளர்த்தாங்க ரெண்டு பூனைக்குட்டி. ஒரு பெரிய பூ பூனை ஒன்று, ஒரு குட்டி பூனை ஒன்று. அதனுடைய குட்டி, பெரிய பூனையினுடைய குட்டி. ஒரு நாளைக்கு ஊருக்கு போகணும், வெளியூருக்கு ரெண்டு நாள் டூர் போகணும். ஆனால் அது என்ன பண்ணணும், பூனை இட்டுன்னு போக முடியாது. அது அதுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கணும், ஹால்லெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டோன்னு அதுக்குன்னு ஒரு ரூம் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து பால், பழங்கள், அதுக்கு வேண்டிய தானியங்கள்லாம் வச்சுட்டு ஒரு பெரிய ஓட்டை ஒன்று போட்டோம். ஹாலில் இருந்து அந்த ரூமுக்கு, அந்த பூனை போகிறதுக்கு ரூமுக்கு ஒரு பெரிய ஓட்டை ஒன்று போட்டோம். அதில் பெரிய பூனை போகிறதுக்கு. அது பக்கத்தில் இன்னொரு குட்டி ஓட்டை ஒன்று போட்டோம். வரவங்க கேட்டாங்க அவங்க வீட்டில், என்ன பெரிய ஓட்டை தான் போட்டுருக்கு, எதுக்கு? ஏன்னா இல்லை, அது பெரிய பூனை போகிறதுக்கு பெரிய ஓட்டை, பக்கத்தில் குட்டி பூனை போய் சாப்பிட்டு வர்றதுக்கு குட்டி ஓட்டை, ரெண்டு பூனையும் போய் சாப்பிட்டுட்டு வெளியே வர்றதுக்குன்னு. ஆனால் முட்டா பையில பெரிய ஓட்டையில் குட்டி பூனையை சேர்த்து அது கூடவே தானே போக போகுது, இல்லை அது பின்னால் போக போகுது, இதுக்கு எதுக்கு இன்னொரு குட்டி ஓட்டைன்னா? அது அப்படி தான் நீங்கள் கேட்ட ஆகணும், நான் செய்யறது தான் நீங்கள் கரெக்டு. இது ஒரு கதை, இதுக்கு எதுக்கு சொன்னேன்றது அப்புறம் சொல்கிறேன். கடைசியில் இன்னொரு கதை சொல்கிறேன். ஒரு ஹாஸ்டலில் ஒரு ஐம்பது அறுபது பேர் இருந்தாங்க.
நீங்கள் கதையாயிட்டாரு.
கதையெல்லாம் லிங்க் இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன். ஒரு ஹாஸ்டலில் ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்க. டெய்லி எப்போ பாரு உப்புமா போட்டுருந்தான் அந்த கேன்டீன்காரன், கேன்டீன் கான்ட்ராக்டு.
அவனுக்கு செலவு மிச்சம். உப்புமா போட்டால் ரவை செலவு மிச்சம், மாவு இட்லிக்கு அரைக்க முடியாது, தோசைக்கெல்லாம் நூறு பேருக்கு தோசை சொல்கிறதுனா முடியாது. அவனுக்கு ஈஸி உப்புமா. இந்த பசங்க பணம் கட்டுற பசங்க வந்து வயிற்று திட்டுவாங்க, என்னடா எப்போ பாரு வாரத்துக்கு மூணு நாள் உப்புமா போடுறான், இட்லி தோசை பொங்கல் பூரிலாம் எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் ஒன்றுமே போட மாட்டோம். ஒரு நாள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு அஜிடேட்டர், எனக்கு கான்ட்ராக்டர் வந்து வெறும் உப்புமாவே போடுறாங்க, எங்களுக்கெல்லாம் வேற வேற பூரி வேணும் தோசை வேணும் சொல்லி கேட்டான். இந்த கான்ட்ராக்டர் ரொம்ப கில்லாடி, அறிவாளி. சரிங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்திடலாம், அதுக்கு பதில் இங்கே யாருக்கு அதிக மெஜாரிட்டி யார் கேட்குறீங்களோ அதை தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். முக்கியம் வந்து மெஜாரிட்டி முக்கியம்.
வாங்க வாங்க.
யார் நிறைய பேர் கேட்கறது தான் போட முடியும். ஒரே ஒரு ஆள் வந்து எனக்கு ஆப்பம் வடகறி ஆப்பம் தேங்காய் பால் கேளுன்னா நான் என்னால் எல்லாருக்கும் போட முடியுமா? பிடிக்காததெல்லாம். யாருக்கு நிறைய கேட்குறீங்களோ அவங்கள ஒரு ஓட்டு எடுப்பு நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்தான். எல்லா நூறு பேர்கிட்டயே ஃபார்ம் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சது எழுதி கொடுங்க, அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் உப்புமா வேணும்னு எழுதிட்டாங்க. மிச்சம் ஒரு இருபத்தி ரெண்டு இருபது பேர் பூரி வேணும்னு எழுதினாங்க. இருபது பேர் பொங்கல் வேணும்னாங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் இருபது. மிச்சம் ஒரு இருபது பேர் தோசை, மசால் தோசை, மிச்சம் ஒரு ரவா தோசைன்னு ஒரு இருபது. ஸோ எண்பது நூறு பேர் ஆயிடுச்சு. இதில் இருபத்தஞ்சு பேர் என்ன பண்ணாங்க உப்புமாவு, மற்றதெல்லாம் இருபது இருபது பதினஞ்சு பதினெட்டு இப்படி வந்துடுச்சு. ஸோ எல்லாத்தையும் ஓட்டை பிரித்தாங்க. பிரித்தா உப்புமாவு அதிகமாக இருக்குங்க, மெஜாரிட்டி அதுதாங்க லைக் பண்ணுறாங்க, அதை தான் நான் போட முடியும். எப்படி நீ வந்து இருபது பேர் பூரி கேட்டுட்டு இருபது பேர் போட பொங்கல் பதினஞ்சு பேர் கேட்குறோம், பதினஞ்சு பேருக்காக நான் அவங்க எல்லாருமே எண்பது பேருக்கு பொங்கலாக போட முடியும்? யார் அதிகமாக மெஜாரிட்டி கேட்டிருக்காங்களோ அதை தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஸோ இனிமேல் எப்பயும் போல் இனிமேலும் உப்புமா தான், இனிமேல் இந்த அஜிடேஷன்லாம் பண்ணாதீங்க, போய் ஒழுங்காக படிக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிடலாம். இது ஒரு சின்ன குட்டி கதை. இந்த ரெண்டு கதைக்கு மீனிங் அப்புறம் நான் சொல்கிறேன்.
அருமை, வெரி குட், சூப்பர்.
ஐயா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள். திரு வெங்கடேஷ் ஐயா அடுத்த அவரும் ஏதாவது பேசட்டும், ஏன்னா ரொம்ப ஆசைப்படுறாரு.
ஆ, அவர் பேசுங்க வாங்க. எனக்கு.
ஆ.